இன்றைய நற்செய்தி மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 1 முதல் 13 முடிய. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை. சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவதேன் என்று கேட்டனர். அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்குரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கின்றது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும், தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே உரைத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கிறது கொர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கையாயிற்று என்றால், அதன் பின் அவர்தம் தாய் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள்.
இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவிடத்தில் வந்து அவருடைய சீடர்களை குறித்து குறை சொல்லுகிறார்கள். உம்முடைய சீடர்கள் யூத மரபை மீறிவிட்டார்கள், கைகளை கழுவாமல் உணவு அருந்தி விட்டார்கள். இதுதான் இயேசுடைய சீடர்களின் மீது இந்த பரிசேயரும் மறைநூல் அறிஞர்களும் வைக்கக்கூடிய ஒரு குற்றம். இந்த குற்றச்சாட்டு என்பது இயேசுடைய சீடர்களின் மீது அக்கறை கொண்ட ஒன்றா? அவர்கள் கை கழுவ வேண்டும் என்ற அக்கறையில் சொன்னார்களா? இல்லை. என் அன்பிற்குரியவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு அறிவுரை சொல்வது போல, நமக்கு நல்லது சொல்வது போல நம்மை எல்லோரின் முன்பாகவும் காயப்படுத்தக்கூடியவர்கள் இருப்பார்கள். நம் பெயரை சிரித்து கொண்டே நம்முடைய பெயரை கெடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். வெளிவேடக்காரர்களாகி இவர்களை குறித்து நாம் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். இந்த மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இதோ இயேசுடைய சீடர்கள் யூத மரபை மீறிவிட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். இயேசுவின் மீதும் அவருடைய சீடரின் மீதும் இந்த யூத தலைவர்களுக்கு என்ன இவ்வளவு பெரிய ஒரு கோபம் என்றால், இயேசுவும் அவருடைய சீடர்களும் ஏழை எளிய மக்களோடு ஒன்றித்திருக்கிறார்கள், அவர்களோடு செல்கிறார்கள், நோயாளர்களை குணப்படுத்துகிறார்கள், அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார்கள், அவர்களோடே பயணிக்கிறார்கள். எனவே ஏழை எளிய பிள்ளைகளெல்லாம் இவர்களை நம்பி இவர்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் ஏழை எளிய பிள்ளைகள் அந்த யூத மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடம் இருந்த மக்கள் கூட்டம் இயேசுவின் பின்னால் வருகிறது. இதை பார்த்து பயந்து போன இந்த மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இயேசுவையும் அவருடைய சீடர்களையும் ஒரு குறையை சொல்லி குற்றப்படுத்தி காயப்படுத்த நினைக்கிறார்கள். மக்கள் மத்தியிலும் ஒரு அவதூறை பரப்பி அவருடைய பெயரை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
இதில் என்ன ஒரு வேதனை என்று சொன்னால், இயேசுவும் அவருடைய சீடர்களும் எந்த ஏழை எளிய பிள்ளைகளுக்காக, அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய சமூகத்திற்காக, இந்த ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இவர்களுடைய விடுதலைக்காக உழைத்தார்களோ அவர்களே இவர்களை புரிந்து கொள்ளவில்லை. இன்றும் இந்த சமூகத்தில் நல்லது செய்யக்கூடியவர்களை, இந்த சமூகத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களை, நேர்மையோடும் உண்மையோடும் உழைப்பவர்களை இந்த சமூகம் இப்படித்தான் நடத்தி கொண்டிருக்கிறது. ஏமாற்றுபவர்கள் போலியான விளம்பரம் செய்வார்கள், தங்களை தாங்களே உயர்ந்தவர்கள் என்று புகழ்ந்து பேசுவார்கள். அதில் ஏழை எளிய பிள்ளைகள் ஏமாந்து விடுகிறார்கள். யார் நம்முடைய உண்மையான தலைவர், யார் நம்மை உண்மையாக அன்பு செய்கிறார், யார் நமக்கு உண்மையாகவே பணிவிடை செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ளாமல் இந்த வெளிவேடத்திலே மக்கள் ஏமாந்து போய்விடுகிறார்கள். இந்த பரிசேயர் மறைநூல் அறிஞரை குறித்து ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி இறைவாக்கினர் எசாயா பொருத்தமாக கூறியிருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆமன்பிற்குரியவர்களே, இவர்கள் வெளிவேடக்காரர்கள். இவர்கள் வேடமிட்டு உங்களை ஏமாற்றி அழித்து ஒழிப்பார்கள். இவர்கள் உதட்டினால் கடவுளை போற்றி புகழ்வார்கள், ஆனால் இவர்களுடைய உள்ளமோ கடவுளை விட்டு வெகு தொலைவில் இருக்கும். இன்று நம்முடைய உள்ளம் கடவுளை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறதா? நாம் வெறும் உதட்டினால் மட்டும் ஆண்டவரை பேசிக் கொண்டிருக்கிறோமா? ஆண்டவரிடத்தில் அவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுபவர் அல்ல, மாறாக யாரெல்லாம் தந்தையினுடைய திருவுளத்தின்படி நடக்கிறார்களோ அவர்கள்தான் விண்ணரசில் நுழைய முடியும். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ நாம் ஜெபிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம், அதை அறிவிக்கிறோம். அந்த ஆண்டவருடைய வார்த்தை உண்மையிலேயே நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? ஏதோ ஜெபம் செய்கிறோம், அங்கே ஏழைகள் ஏமாற்றப்படுகிறார்கள், இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன, அநீதி அரங்கேறுகிறது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்து கொண்டிருக்கிறான். இதோ உணவு கூட கிடைக்காமல் ஏழை எளிய பிள்ளைகள் மருத்துவத்திற்கு கூட பணம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனாலும் நாம் ஆண்டவரை போற்றி கொண்டிருக்கிறோம், நாம் ஆண்டவருக்காய் வேலை செய்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உதட்டினால் ஆண்டவரை போற்றுகிறோம், உள்ளமோ வெகு தொலைவில் இருக்கிறது. வெளிவேடக்காரர்களே, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளே, எச்சரிக்கையாயிருங்கள், மனம் மாறுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார்.
நாம் இந்த பரிசேயரை போல, இந்த மறைநூல் அறிஞரை போல யாரையாவது குற்றப்படுத்தி காயப்படுத்தி மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். வெறுமனே உதட்டினால் ஆண்டவரை போற்றி கொண்டு நம்முடைய உள்ளமும் நம்முடைய செயல்பாடுகளும் வேறு விதமாய் தூரமாய் இருக்கிறதா? ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்களை நீங்கள் அன்பு செய்வது போல உங்களுக்கு அடுத்திருப்பவர்களை அன்பு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு உகந்ததை செய்வோம். அவருடைய வார்த்தையை இந்த உலகத்திலே வாழ்ந்து காண்பிப்போம். நம்முடைய உள்ளமும் உதடும் இணைந்து ஆண்டவரை போற்றி புகழட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. பாடுவோமாக. எங்கள் மீது அளவு கடந்த அன்பும் பரிவும் கொண்ட ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, பல நேரங்களிலே நாங்களும் வெளிவேடக்காரராய் இருந்திருக்கிறோம். வெறுமனே உதட்டினால் மட்டுமே உம்மை புகழ்ந்து எங்களுடைய உள்ளமோ வெகு தொலைவில் இருந்திருக்கின்றது. எங்களை மன்னியும் ஆண்டவரே. இதோ இனி வரக்கூடிய நாட்களிலே உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய திருவுளத்தின்படி நாங்கள் நடக்கும்படியாய் ஆசீர்வதியும். குறிப்பாக ஏழை எளிய பிள்ளைகளின் மீது பரிவும் இரக்கமும் கொண்டவர்களாக உம்மை போல் அவர்களை அன்பு செய்யக்கூடியவர்களாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியாய் தேற்றும் ஆண்டவரே. இதோ குடும்பத்திலே தொடர்ந்து இறப்புகள், வேதனை, கண்ணீர் என்று இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த இறந்த நபர்களுக்கு, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நீரே எங்கள் தாயும் தந்தையுமாயிருந்து எங்களை வழிநடத்தும். நீரே எங்களுக்கு பாதுகாவலாய் இருந்து எங்களை பராமரிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் உரிமையோடு கேட்கிறோம், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்துவீராக. இதோ நாங்கள் நல்ல முடிவுகளை எடுக்க முடியாமல் குழப்பத்தோடு இருக்கிறோம் ஆண்டவரே. தூய ஆவியானவரே, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய மன வலிமையை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாள் வெற்றி நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இவர்களை கைவிட்டு விடாதீரும். மது போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே குடும்பங்களுக்கு விடுதலையை தாரும். எத்தனையோ குடும்பங்கள் இதோ இந்த போதை பழக்க வழக்கங்களினால் பொருளாதார அடிப்படையிலே சீரழிந்து கொண்டிருக்கின்றன, அமைதியை இழந்து கொண்டு வேதனையோடு இருக்கின்றன. இந்த குடும்பத்திலே ஆண்டவரே உம்முடைய ஒளி தங்கி இருப்பதாக. நீரே இவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. பசும்புல் வெளி மீது நல்லாயனே நீரே எங்களை வழிநடத்தி செல்லும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும். இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாய் இவர்கள் உருவாகும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கவும், எங்களுடைய பணி இடங்களிலே எங்களுக்கு உகந்த சூழல் அமையும். ஆண்டவரே இந்த நாளிலே நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.